வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு கிராமத்து ஸ்டைலில் பருப்பு உருண்டை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். குழம்பு வந்து நல்ல டேஸ்ட்டாக, அதே நேரம் பருப்பு உருண்டை கொஞ்சம் கூட உடையாது. ஒரு காம்போ ரெசிபியை இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிற அளவு இந்த அளக்கில் வந்து கடலப்பருப்பு, அதே அளக்கில் துவரம்பருப்பு. அளக்கோ இல்லை கப்போ எதில் எடுக்கிறீங்களோ அதே அளவில் ரெண்டுமே எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டுமே ஒன்றா போட்டுடலாம், கழுவிக்கலாம். எனக்கு இந்த ரெண்டு பருப்பு சேர்த்து ஒரு இரநூறு கிராம் இருக்குங்க. இது நல்லா கழுவிக்கலாம். பருப்பு ஒரு ஒன் ஹவர் உருட்டுங்க. இப்போ நம்ம அடுத்து என்ன செய்யலாம் பார்க்கலாம். இப்போது இந்த குழம்புக்கு தேவையான புளி ஊற போட்டுக்கலாங்க. புளியை அப்படி உருட்டினோம்னா பால் சைஸ்க்கு இருக்குங்க, அந்த அளவுக்கு போட்டுக்கிறேங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்குங்க. நாம் செய்கிறது கிராமத்து பருப்பு உருண்டை குழம்பு, அது கூடிய சைட் டிஷ்ங்க. பருப்போடு சேர்த்து ஒரு எட்டு வரமிளகா ஊற வச்சுருந்தேங்க, அதுவும் ஊறிடுச்சுங்க. இந்த பருப்போடு சேர்த்து வேறு என்ன அரைக்கலாம் பார்க்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம், சோம்பு, இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இந்த மிளகா வத்தல் சேர்த்து அப்படி துருவிக்கலாம். இந்த மாதிரி இருக்கணுங்க. இப்போ பருப்பு போட்டுக்கலாம். இந்த பருப்பை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கலாங்க. இந்த மாதிரி அரைக்கலாங்க. மீதி இருக்க பருப்பையும் அதிலே போட்டுடலாங்க. இந்த மாதிரி ரொம்ப நைஸாக இல்லாமல் திப்பி திப்பியாக அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைக்காதீங்க. நைஸாக அரைச்சிங்கன்னா உருண்டை மொழு மொழுன்னு இருக்கும். இந்த மாதிரி ஒன்றும் பாதியாக இருக்கணும். அப்படி உருட்டை வரணுங்க. உருட்டி பாருங்கள். பருப்பு அரைக்கும் போது தண்ணி ரொம்ப சேர்க்காதீங்க, தெளித்து அரைங்க. உருட்டை வரணுங்க. பாருங்கள். இல்லைன்னா கொஞ்சம் கடலமாவு கூட சேர்த்துக்கலாங்க. பருப்பு அரைக்கும் போது ரொம்ப நைஸாக அரைச்சிங்கன்னா அந்த உருண்டை வந்து ஹார்டாக இருக்குங்க. இப்போ அரைச்சிட்டாங்க. இப்போது வெங்காயம் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இதையும் அரைச்சிடலாம். எடுத்துடலாங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க. இப்போ தேங்காய் அரைச்சிக்கலாம். இப்போ தேங்காய் கூட சீரகம், சோம்பு, கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து நைஸாக அரைச்சிடுங்க. இப்போ குழம்புக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதுவும் ரெடி ஆயிடுச்சுங்க. தேங்காய் அரைச்சோங்க. பருப்பு உருண்டைக்கு ரெடியாக இருக்குங்க. எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் குழம்பு தாளிச்சிங்கன்னா சீக்கிரமாக ரெடி ஆயிருங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போது வெந்தயம், கடுகு, சீரகம் மூணையும் சேர்த்துக்கலாம். பொரியட்டுங்க. எங்கள் அம்மா பருப்பு உருண்டை குழம்பு வைக்கும்போது கண்டிப்பாக அரைக்கிற கடையில் பண்ணுவாங்க. அந்த கடையில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பருப்பு ரெடியாக இருக்குங்க. இப்போ இது கூட என்ன சேர்க்கலாம் பார்க்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம், சோம்பு சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயம், அது கூட பொடிசாக நறுக்கின கொத்தமல்லி, இது கூட இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். கடுகு, சீரகம், வெந்தயம் பொரிஞ்சிருச்சுங்க. இப்போது வெங்காயம், பச்சை மிளகாய், அது கூட காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம்.
ஓகேங்க, இந்த பருப்பு உருண்டையோட அரைக்கிற கடையில் சூப்பராக இருக்குன்னு சொன்னேன்ல, அது மாதிரி பண்ணி பாருங்கள், செமையாக இருக்குங்க. பருப்பு போடாத அந்த அரைக்கிற கடையில் இந்த குழம்புக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இந்த உருண்டை குழம்பு சேர்த்து இதே பருப்பில் வடையும் செய்ய போகிறேங்க. இந்த காம்பினேஷன் ரொம்ப பெஸ்ட்டுங்க, சூப்பராக இருக்குங்க. ஓகேங்க, வெங்காயம் வதக்கிடுச்சுங்க. தக்காளியும் பேஸ்ட்டு அரைச்சிட்டுங்க. ஒரு மூணு தக்காளி நைஸாக அரைச்சிருக்குங்க. இப்போ இதை சேர்த்துக்கலாம். இதில் தக்காளி கட் பண்ணி போடாமல் இந்த மாதிரி பேஸ்ட் அரைச்சிருங்க, டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இதை நல்லா வதக்கலாம். வதங்கிடுச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஆமாங்க, பருப்பு உருண்டை குழம்பு வைக்கும்போது இந்த மாதிரி ஒரு அரைக்கிற கடையில் வச்சிங்கன்னா அவ்வளோ அமிர்தமாக இருக்குங்க. செஞ்சு பாருங்களேன், டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இது நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போது பொடிகள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள் வந்து ஒரு டீஸ்பூனுங்க. இப்போ குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூனுங்க. நான் சொல்கிற இதே மெத்தடில் இதே அளவுகளோட குழம்பு வச்சு பாருங்கள். குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மசாலா பொடிகளை நல்லா எண்ணெயிலே வதங்கிடுங்க, வதக்கிவிடுங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே பருப்பு உருண்டையில் உப்பு போட்டுக்கோங்க, அதனால் பாதியிலே சேர்த்துக்குங்க. எப்பவுமே உப்பு பார்த்து சேர்த்துக்குங்க, நிறைய சேர்த்துறாதீங்க. இப்போ இதுக்கு தேவையான புளி சேர்த்துக்கலாம். கரைச்சி வச்ச புளி சேர்த்துட்டோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விடலாம். புளியோட பச்சை வாசனை போடுங்க. மூடி வச்சு கொதிக்க விடலாம். குழம்பு கொதிக்கிடுங்க. பருப்பு உருண்டை பிடிக்கலாம். உருண்டை வந்து மூணு மெத்தடில் செய்யலாங்க. அப்படியே டேரெக்டாக குழம்புல சேர்க்கலாம், இல்லை ஆவியில் வச்சு அப்படியே சேர்க்கலாம், இல்லையா அப்படியே எண்ணெயில் வந்து உருண்டையாக போட்டு எடுக்கலாம். ஓகேங்க, இப்போ பாதி அளவுக்கு உருட்டிட்டோங்க. மீதி இருக்கிற இந்த பருப்பில் ரெண்டு வெங்காயத்தை பொடிசாக நறுக்கிருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். அது கூடயே ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, அரைக்காத பருப்பு கொஞ்சம், இது கூட சோம்பு அரை டீஸ்பூன் சேர்த்து பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இது இருக்கட்டுங்க. இப்போ குழம்பு நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போது தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது திக்காக இருக்குங்க, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா உருண்டை சேர்த்து கொதி வரும்போது ரொம்பவே திக்காயிருங்க. அதனால் இப்போயே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இந்த குழம்பு கொஞ்சம் கொதிக்கட்டுங்க. கொதி வந்துருச்சுங்க. இப்போ அடுப்பு வந்து ஃபுல்லாக இருக்குங்க. உருண்டை போட போகிறோம். அடுப்பை சிம் பண்ணிக்கலாம். சிம் பண்ண பிறகு உருண்டை போடுங்க. ஒன்று ஒன்றா போடுங்க. ஃபுல்லாக வச்சு போட்டிங்கன்னா உருண்டை உடையுங்க. சிம்மில் வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. இப்போ எல்லா உருண்டையும் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். இந்த இடத்துல கொஞ்சம் கவனிங்க. உருண்டை போட்டுட்டு அப்படியே கிண்டி விட்டுறாதீங்க. மூடி வச்சு கொஞ்ச நேரம் கொதிக்கணுங்க.
உருண்டை வந்துருச்சுனாவே அதுவே மேலே மிதக்குங்க. பாரு, தெரியுதுங்களா? கடாய் லேசாக ஆட்டி விடுங்க. கடாய் சேர்க்காம அது அப்படியே உருண்டை வந்து அப்படியே உருளுங்க. எல்லா பக்கம் திரும்புங்க. இப்போது கரண்டியால் அந்த குழம்பு எடுத்து ஊற்றுங்க. உருண்டை மேலே ஊற்ற ஊற்ற அப்படியே வந்து உருண்டை வந்து மேலாப்பில் வருங்க. தெரியுதுங்களா? இப்போ நம்ம உருண்டை எல்லாமே மேலே வந்துருச்சுங்க. பாருங்கள், நம்ம பருப்பு உருண்டை ஒன்று கூட உடையலைங்க. போட்டு எல்லாமே மேலெலும்பி வந்துருச்சுங்க. தெரியுதுங்களா? கொத்தமல்லி சேர்த்துட்டு அப்படியே கிண்டி விட்டேங்க. பாருங்கள், குழம்பு வாசனை பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. கிராமத்து ஸ்டைலில் நல்ல காரசாரமான உருண்டை குழம்பு அப்படியே சூப்பராக டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், உருண்டையை பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. ஒன்று கூட உடையலைங்க. வாசனை அப்படியே மணக்குதுங்க. நம்ம பருப்புருண்டை குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. உருண்டை உடையாமல் அதே ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக அந்த பருப்பு உருண்டை குழம்பை இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். எல்லாருமே உங்களுக்கு பாராட்டுவாங்க. அந்தளவுக்கு சூப்பராகவும் டேஸ்டியாகவும் இருக்குங்க, மணமாக இருக்குங்க. இப்போ இதில் பாதி மாவு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவை உருண்டைகளை பிடிச்சிக்கலாம். இதை எடுத்து அப்படியே வடைகளாக தட்டிக்கலாம். ரொம்ப நைஸாக தட்டிடாதீங்க, முந்துன்னு இருக்கணுங்க. இந்த வடை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வடையை போட்டுக்கலாங்க. எப்பவுமே பருப்பு உருண்டை குழம்பு வைக்கும்போது இந்த வடை உண்டுங்க. இந்த வடை ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது வேகட்டுங்க. வெந்துருச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நல்லா முறு முறுன்னு இருக்குங்க. இந்த வடை எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, உள்ளே ரொம்ப சாஃப்டாக, அதே நேரம் வெளியே நல்லா முறுமுறுப்பாக இருக்குங்க. நல்ல மணமாகவும் இருக்குங்க. வடையெல்லாம் சுட்டுட்டேங்க. இது கூட இந்த அரைக்கிற கடலை சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் அப்படி இருக்குங்க. ஓகேங்க, இப்போ சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணலாங்க. சாதம் ரெடியாக இருக்குது. குழம்பு ஊற்றிக்கலாம். குழம்பு ஊற்றிட்டு அப்படியே சாத்து மேலே ஒரு உருண்டை வச்சுக்கலாம். குழம்பு வாசனை தூக்குதுங்க. இப்போ இது ரெடிங்க. அடுத்து வடை சுட்டோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். வடையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அப்படியே முறுமுறுன்னு இருக்குங்க. டேஸ்ட் அப்படியே தூக்குதுங்க. என்ன தான் டேஸ்ட்டாக பண்ணாலும் அது சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும் இல்லையா. இப்போது குழம்பு எடுத்து சாத்தோடு சேர்த்துக்கலாம். அப்படியே கலந்துக்கலாங்க. என்ன தான் டீஸ்பூனில் சாப்பிட்டாலும் கையில் சாப்பிட்ற மாதிரி இருக்காதுங்க. அப்படியே பிசைஞ்சு அடிங்க, சூப்பராக இருக்குங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க.
சூப்பருங்க, அருமையாக இருக்குங்க. இப்படி ஒரு பருப்பு உருண்டை குழம்பு நீங்கள் வச்சு கொடுங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த உருண்டை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உருண்டை பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. அப்படியே இதை எடுத்து அந்த குழம்போட சேர்த்து சாப்பிட்லாம். சூப்பருங்க, அருமையாக இருக்குங்க. ஓகேங்க, நீங்கள் இதேமாரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸும் கமெண்ட்ஸும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.